சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்த உடனே கூஸ்பம்ஸ் வந்துருச்சா? எழுபது வயசுலயும் அந்த நட, அந்த எனர்ஜி, அந்த ஸ்டைல் பார்க்க மாசா இருக்குல்ல? ஆனா அந்த மாசோட அந்த ட்ரேட்மார்க் சூப்பர் ஸ்டார் சிரிப்பு எப்பவுமே கான்ஸ்டன்டா ஹெல்த்தியா இருக்கிறத கவனிச்சிருக்கீங்களா? அந்த ஏஜ் டிஃபைன் ஸ்மைலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலம் மாறும்போது நம்ம ஒவ்வொருத்தரோட பல்லுலயும் சொத்தை வர்றது, பழைய ஃபில்லிங்ஸ் விழறது, பல்லே விழறது, இது எல்லாமே சகஜம். ஆனா நம்மளுடைய சூப்பர் ஸ்டாரோட ஸ்மைல் மட்டும் எப்பவுமே கேமரா ரெடியா இருக்கிறத கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் full mouth rehabilitation and smile rejuvenation. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பற்கள் ரொம்ப தேஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதிக பலம் கொடுக்கக்கூடிய ஜிர்கோனியா கிரவுன்ஸ் போடுறது, பல்லு விழுந்த இடத்துல அதாவது டென்டல் இம்ப்ளான்ட்ஸ், எலும்போட பொருத்தக்கூடிய இம்ப்ளான்ட்ஸ் மாதிரியான சிகிச்சை செய்யறது. பழைய காலத்துல சில்வர் கலர் ஃபில்லிங்ஸ் பண்ணிருப்பாங்க, அதை எல்லாமே எடுத்துட்டு டூத் கலர் ஃபில்லிங்ஸ் இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். இப்படியெல்லாம் பண்ணும் போது நம்மள ஸ்மைலோட அழகு மட்டும் இல்லாம அதோட ஃபங்க்ஷனையும் பலத்தையும் மீண்டும் கொண்டு வர இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஸ்மைல் ரெஜுனேஷன் சூப்பர் ஸ்டார்களுக்கு மட்டும் கிடையாது. கான்பிடன்ஸோட சிரிக்கணும், இஷ்டப்பட்ட ஃபுட்டை நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிற யார் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். வயசு அப்படிங்கிறது வெறும் நம்பர் தான். உங்க சிரிப்பும் கான்பிடன்ஸும் எப்பவுமே யங்கா இருக்கலாம். உங்களுக்கும் சூப்பர் ஸ்டாரோட இந்த never say die spirit and confidence பிடிச்சிருந்ததுன்னா ரஜினி ஃபேன்ஸ் ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம ஹண்ட்ரட் கண்ட்ரீஸ்ல கூலி மூவி ரிலீஸ் ஆகுது. நீங்க எந்த கண்ட்ரில இருந்து வாட்ச் பண்றீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட் பண்ணுங்க.